சரிங்க.
இது மைசூர் மகாராஜா காலத்தில் படையெடுத்து வந்தபோது திப்பு சுல்தான் அவர் வந்த காலத்தில் கட்டினதுங்களாம்.
ஓகே.
அவர் வந்து திப்பு சுல்தான் வந்து கானூர் கஸ்பான்னு சொல்லி அங்கே பண்ணிட்டார். அவர் வந்து இங்கே பண்ணிட்டார் இருக்கார். அவர் கட்டக்கூட மாட்டேங்கிறாரு. சிலை இருக்கிற போது வாரத்தில் ரெண்டு நாள் பூஜை பண்ணுவேன். சில நாள் ஒரு நல்ல மழை பெய்கிற போது பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சவுண்டு மட்டும்தான் கேட்டது.
ம்.
ஓடி போய் பார்த்தா சாமி காணோம், மதில் மட்டும் இடிஞ்சிடுச்சு. ஆனால் சாமி திருடிட்டு போயிட்டாங்க.
இப்போ சாமி காணோன்னா யாருன்னா திருடிட்டாங்களா இல்லை மர்மமா?
யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னே தேடுறாங்க.
ஆ, அதை யாரும் ஊர் மக்கள் யாரும் கேட்கல?
நாங்கள் நிறைய பேர் பேசினோம். அப்புறம் இப்போ போலீஸ் வந்து மிரட்ட முடியும்.
பார்த்துருக்கீங்க உள்ளையா?
ஆமாம், உள்ளே அப்படியே நடந்து வருவார்.
சித்தரா?
ஆமாம், நடந்த முடி பார்த்தீங்கன்னா கீழேருந்து எடுத்து இப்படி போட்டு இந்த முடி எடுத்து இப்படி கையில் இப்படி பிடிச்சிட்டு வருவார்.
ஆ.
இப்படி திரும்பணும். திரும்பினோடனே நெட்டுக்கு நேரம் ஒரு தடம். அதில் உள்ளே இறங்கணும்னா தம் கட்ட முடியும். நானும் ஒரு ரெண்டு ட்ரிப் போயிருக்கேன். போய் அதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு திரும்பி வந்து
ஸோ இந்த வேணுகோபால் சாமி கோயில் எங்கே இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் வில்லேஜ். நீங்கள் Avinashi யில் திருப்பூர்லேருந்து Avinashi வந்து Avinashi யிலேருந்து நீங்கள் ஊட்டி போகிற ரோடு எடுத்துக்கினாவே போதும். annur லேருந்து நீங்கள் ரைட் கட் அடிச்சிங்கன்னா போதும். ராமநாதபுரம் வில்லேஜ் அப்படின்னு நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் சுவாமி வேணு வேணுகோபால் சுவாமி பழனஞ்ச கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே பொதுமக்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க. கண்டிப்பாக கவர்மெண்ட் பார்த்தும் இன்னும் இந்த இந்த கோயிலுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கணும். கவர்மெண்ட்டு இந்த கோயிலுங்களுக்கு இந்த மாதிரி பழமையான கோயிலுங்களை வந்து பராமரித்து பொதுமக்களுக்கு அந்த கோயிலோட சாராம்சம் அழியாம இப்போ வாழக்கூடிய இந்த ஜென்ரேஷனில் வாழக்கூடிய மக்களுக்கும் இந்த கோயிலை வந்து பார்வைக்கு வரணும்னு என்னோட ஆசை. அதனால தான் இந்த வீடியோவை நான் மேக் பண்ணுறேன். தயவு செய்து இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இது நார்மல் வீடியோ மாதிரி பார்க்காதீங்க. கடவுளோட விஷயம். கண்டிப்பாக நாம் பார்க்கக்கூடிய வியூவர்ஸ் ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்னாலையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணக்கூடிய ஒவ்வொரு நபர்னாலையும் இந்த கோயிலுக்கு ஒரு பெரிய விடிவு காலம் பிறக்கும். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் தொகுப்பாக இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோ பற்றி நம்ம பார்க்கலாம்.
Hi friends, welcome to RedexMedia. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு அற்புதமான கோயில், கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு வருஷம் ரொம்ப பழமையான கோயில், ஸ்ரீ வேணுகோபால் சுவாமி கோயில். அந்த கோயில் மர்மமான முறையில் மர்மமான முறையில் செதலடைஞ்சு கிடக்கு. அது என்ன காரணம்? அந்த கோயிலுக்குள்ள நீங்க போகும்போது அவ்வளோ அற்புதமா இருக்கும், அவ்வளோ அழகா இருக்கும். அந்த சிற்பிகள் கலை கைவண்ணம், அந்த சிற்பிகளோட கைவண்ணம் அவ்வளோ அழகா அவ்வளோ அற்புதமா இருக்கக்கூடிய இந்த கோயில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பாழடைஞ்சு கிடக்கு. அவங்க புதுசாக கட்ட போனாலும் அந்த வேலையை முழுசா தீர்வு காண முடியல. மர்மமான முறையில் இங்க என்ன நடக்குது? இந்த கோயிலுக்குள்ள போன உடனே அவ்வளோ அழகா இருக்கும். ஆயிரம் வருஷம் கடந்து இந்த கோயில் காணப்படுறதுக்கு காரணம் என்ன? இப்ப இந்த கோயில்ல நீங்க பார்க்கலாம், சுத்தி பார்க்கலாம், அவ்வளோ அழகு அழகா அழகா அந்த கல்லுல செதுக்கி வச்ச அந்த சிற்பம், ஒவ்வொரு கலைக்கும் ஒவ்வொரு நுணுக்கம், ஒவ்வொரு அர்த்தங்கள் இருக்கு. இது ரொம்ப பழமையான கோயிலுன்றதுனால இதுல நிறைய விஷயங்களை வந்து மர்மமான முறையில் அடங்கியிருக்கு.
அவ்வளோ ஒரு அருமையாக கடவுள்.
இன்னும் இந்த கோயிலுக்குள்ள என்ன விஷயங்கள் மர்மமான பாருங்க. இந்த தூணுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்ப அந்த காலத்துல எவ்வளவு அழகா இருந்திருக்கும். இந்த துளசி மடத்தை பாருங்க, எவ்வளவு அழகா இந்த துளசி மடம் இருக்கு.
இதெல்லாம்
இந்த துளசி மடத்துக்கு கீழே நீங்க பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு அந்த சிற்பிகளை வந்து இந்த ராமன் லக்ஷ்மண் இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து இங்க நீங்க அங்கங்க பார்க்கலாம்.
மீனுக்கு இது இதை பற்றி ஒரு கதையே வச்சுருக்காங்க.
அது மட்டும் இல்லை, இந்த துளசி மட்டத்துக்கு கீழே, இந்த துளசி மடத்துக்கு கீழே ஒரு முனிவரை வந்து புதைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு ரூமர் சொல்லப்படுது.
இதெல்லாம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. எல்லாம் உடச்சி போட்டாங்க கீழே கொட்டி கொட்டி.
ஸோ அது மட்டும் இல்லை, இந்த கோயிலுக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை ரெடி பண்றதுக்குன்னு அங்கங்கே அந்த கல்லில் வந்து நம்பரெல்லாம் போட்டிருக்கிறாங்க.
இது அப்படியே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்படியே போகிற மாதிரி இருக்குது, தூர மாதிரி.
சூரிய கிரகம்
ஸோ மறுபடியும் அந்த கோயிலை வந்து பராமரித்து மறுபடியும் நம்ம ஒரு ஒரு நல்ல
ஒன்றுமே இல்லாத அப்படியே அடுக்கியிருக்காங்க.
கோயிலாக உருவாக்கி பொதுமக்களுக்கு பார்வைக்கு வைக்கலாம் அப்படின்னு.
முதல்ல
இப்போ இந்த கல்லில் நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் பார்க்கலாம், அவ்வளோ அழகு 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 அழகாக அந்த கல்லில் செதுக்கி வச்ச ஒவ்வொரு
இதுக்குள்ள நிறைய அந்த மாதிரி
ம்
சிற்பங்கள் அந்த காலத்தில் நீங்கள் எல்லா கோயிலையும் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய கோயில்லையும் அந்த கல்லில் சிற்பத்தை செதுக்கி இருக்கிறாங்க.
இதுதான் இதுதான் சுரங்கம்.
எனக்கு தெரிஞ்சு வந்து மதிலெல்லாம் நல்லா தான் இருந்தது இப்போ ஆரம்பத்தில். இப்போ ஒரு பத்து வருஷத்துக்குள்ளே தான் இந்த மதிலெல்லாம் இடிஞ்சிருச்சு.
ஓகே, இது எத்தனை வருஷம் பழமையான கோயில்?
இது வந்து ஆயிரத்தி இருபது வருஷம் ஆகுதுங்கிறாங்க.
சரிங்க.
இது மைசூர் மகாராஜா காலத்தில் படையெடுத்து வந்தபோது திப்பு சுல்தான் அவர் வந்த காலத்தில் கட்டினதுங்களாம்.
ஓகே
அவர் வந்து திப்பு சுல்தான் வந்து கானூர் கஸ்பான்னு சொல்லி அங்கே பண்ணியிருக்காரு. அவர் வந்து இங்கே பண்ணியிருக்காரு. இந்த மூணு கோயிலுமே அவர் பண்ணினதுங்களாம். வேணுகோபால், பாமா, ருக்மணி, கஜலட்சுமி, ஆஞ்சநேயர் இது. அதுக்கடுத்து ஆஞ்சநேயர், பெருமாள், கங்காதரேஸ்வரர், இதெல்லாமே அவர் தான் பண்ணியிருக்காருங்க.
ஓகே.
அதனால் அதுக்கெல்லாம் வந்து இப்போ ஓரளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த ஒரு கோயில் மட்டும்தான் அப்படியே நிற்கிது. எல்லாம் பண்ணாங்க, மறுபடியும் கட்டுறக்கு முயற்சி எடுத்தாங்க, மறுபடியும் அப்படியே விட்டாங்க.
என்ன காரணம்?
அது ஏதோ அவங்க அரசாங்கத்துக்குள்ளேயே சின்ன சின்ன தடையாக இருக்க மாட்டிருக்குதுங்க. இப்போ நிறைய பேர் வெளியில் இப்போ நீங்கள் உங்கள் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வர்றாங்க, சரி நாங்கள் எடுத்து பண்ணுறோம் அப்படின்னு முயற்சி எடுக்கிறாங்க, மறுபடியும் அப்படியே நின்றுடுது. அப்புறம் அதில் சில பேர் ஒவ்வொரு சாக்காடு சொல்லிடுறாங்க. அதாவது இதில் சித்தர் இருக்கார், அவர் கட்டக்கூட மாட்டேங்கிறாரு. அதெல்லாம் சும்மா ஜனங்களாம் புரளி கிளப்புறதானுங்க. இப்போ ஒரு சித்தர் வந்து ஒரு கோயிலை கட்டுறதுக்கு எப்படி விடாது நிறுத்த?
நிப்பாட்ட மாட்டாங்க.
அதனால் அதில் துளசி மாடத்துக்கு அடியே அவர் அடக்கம் பண்ணுது அப்படி இப்படின்னு அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. எனக்கு இப்போ அறுபத்தேழு வயசு ஆச்சுங்க. இது நாள் வரைக்கும் நான் தான் ஃபஸ்ட்டில் சிலை இருக்கிற போது வாரத்தில் ரெண்டு நாள் பூஜை பண்ணுவேன். இதானுங்க கிருஷ்ணர், பாமா, ருக்மணி.
கிருஷ்ணர் பாமா ருக்மிணி.
ஆமாம், சிலையெல்லாம் பார்த்தீங்க இந்த ஆமாம், ஆஞ்சநேயர் அந்த பக்கம் இருக்கிற கோபுரத்துலேருந்து இதில் வந்து தாமரை வடிவிலைங்க.
இந்த கொடிமரத்தில் ஆஞ்சநேயர் வச்சுருக்காங்க. சரிங்க.
லட்சுமியும் சென்ட்ரல் அப்படியே தாமரை பூ வைப்பாங்க.
ஓ, இந்த சைடில் இருக்கிறது.
ஆமாம், ஆஞ்சநேயர்
அந்த சைடில் வந்து ஆஞ்சநேயர். ஓகே.
ஆஞ்சநேயர்.
சிறப்பு. அந்த க அங்கேருந்து இது வரைக்கும் முன்னால் வரைக்கும் அந்த பக்கம் எப்படி இருக்குங்க, அதே மாதிரி கட்டடம் இருக்குது.
ஆ.
இந்த அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இன்னொரு சின்னது ஒரு கோபுரம் இடிஞ்சிருக்கு, அது அதில் யார் இருந்தா?
எல்லாம் குமிஞ்சிருச்சு. ஆமாங்க, அதில் தாங்க ஆஞ்சநேயர் அதில் இந்த விக்கிரம் வச்சுருந்தாங்க, கருடாழ்வார்.
சரி.
கருடாழ்வாரா?
ஆமாம், அதனால் ரொம்ப சிறப்பாக இருந்தது கோயிலெல்லாம். அப்புறம் அதில் சில நாள் ஒரு நல்ல மழை பெய்கிற போது பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு சவுண்டு மட்டும்தான் கேட்டது.
ம்.
ஓடி போய் பார்த்தா சாமியும் காணோம், மதில் மட்டும் இடிஞ்சிருச்சு. ஆனால் சாமி திருடிட்டு போயிட்டாங்க, யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னே தெரியல.
இப்போ சாமி காணோன்னா யாருன்னா திருடிட்டாங்களா இல்லை மர்மமா? ஆ.
அது இந்த நவபாசனத்தில் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க.
அதனால் அப்புறம் நான் மறுநாள் காலையில் போய் பார்த்தோம், காணோம். சரி என்னடா திடீர்னு சிலையெல்லாம் எடுத்து காணோம்னா அப்புறம் சரி இந்த மாதிரி ஊர்க்காரெல்லாம் பாதி கேஸை கொடுத்து இந்த மாதிரி சிலையை எடுத்துகிட்டு போயிட்டாங்களா. நான் அதை அவ்வளோ சீக்கிரம்லாம் நகர்த்த முடியாது.
ஆனால் கேஸ் இருக்குங்களா?
நவபாசனத்தில்
இது இது இந்த கோயிலை சார்ந்து கேஸ் இருக்குது.
ஏ இருக்குது Avinashi.
எந்த station? Avinashi police station.
ஆமாம், அது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
ஆ.
அப்புறம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்போ இதெல்லாம் தண்ணி நிரம்பிட்டு போகுதுங்க மழை பெஞ்சு.
ம் ம்
அந்த டைமில் இந்த பக்கம் இருக்கிற கோபுரத்தினோட இதிலிருந்து அப்படியே இந்த மதில் ரோட்டில் விழுந்தது. அதை அப்படியே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி கரெக்டான வரைக்கும் நாங்கள் வர்றதுக்காக தடம் பண்ணியிருந்தோம்.
ம்
அது அப்படியே கடைசியில் நாலாவது இடத்துல பராமரிப்பு இல்லாத அப்படியே பூரா முள் முளைச்சி ஏறிடுது. அப்புறம் கடைசியில் அப்புறம் ஊர்க்காரெல்லாம் பண்ணுறோம்னு பண்ணாங்க. அப்புறம் அவங்களும் பண்ணாத விட்டுட்டாங்க. இந்த ஐயர்,
ஐயர்.
ஐயருங்க.
ஆமாம், பிராமணர்.
அதான் ஒரு காலத்தில் இது ஃபுல்லாகவே அக்ர அக்ரகாரமாக தான் இருந்ததுன்றாங்க.
இது பூராமே அக்ரஹாரம் தாங்க. இதே வந்து இந்த தோட்டத்துக்கு பேர் சினியன் தோட்டம்.
அதில் இப்போ அந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ராமையர், இப்படி ஒவ்வொரு ஆமாம் ஐயருக்கு பேர் தான் இருந்தது.
ம். ராமானுஜர். சரிங்க.
அதெல்லாம் அப்படியே அழிஞ்சிருச்சுங்க. எல்லாமே கிரையத்து பத்திரத்துலலாம் அப்படித்தான் இருந்தது. இப்போ எல்லாம் நம்மளை பார்த்தே வாங்கி அப்படியே மாறிடுதுங்க. இது வந்து அக்ரஹாரம் பூராமே வீடாக இருந்ததுங்களாம், பிராமணர் வீடு.
ம். சரிங்க.
அது அழிஞ்சிருச்சுங்கிறாங்க. அதுக்கும் கடைசியில் தான் நம்ம ஆளுகள்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து இதாகிட்டாங்க.
இல்ல.
சரி, அந்த அந்த கோயிலுக்குள்ளே வந்து இப்போ நிறைய அந்த ட்ரிங்க்ஸு சாப்பிட்றது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உள்ளே நிறைய.
அது நிறைய பண்ணுறாங்க.
ஆ, அதை யாரும் ஊர் மக்கள் யாரும் கேட்க
நாங்கள் நிறைய பேர் பேசினோம். அப்புறம் இப்போ போலீஸ் வந்து மிரட்ட முடிச்சு இப்போ ஓரளவுக்கு இல்லாத இருக்குது.
ம்
இல்லைன்னா சீட்டாட்டம் போக்குவரத்து எல்லாமே நடக்கும்.
போன இப்போவும் உள்ள பூஜை நடக்குதானா உள்ள?
எங்கேங்க? இல்லைங்க.
பட் கற்பூரம் ஏற்றி பூஜைலாம் பண்ணியிருக்கிறாங்க யாரும்?
அது இப்போ நம்மளை பார்த்தே வர்றவங்க நிறைய பேர் கும்பிட்றாங்க.
அதை வெளியே வந்து நார்மலாக கும்பிட்டுக்கிறாங்க.
ஆமாம், நிறைய பேர் வர்றாங்க.
ஓகே.
வெளியூர்காரெல்லாம் வர வர்றாங்க. இப்போ வேறு அன்னைக்கு கூட ஒரு அம்மாவும் ஒரு இவங்களும் வந்து க கரடகம்பத்துக்கெல்லாம் பூவு எல்லாம் விட்டு நிறைய பண்ணுறாங்க.
ஸோ இப்போ அந்த உள்ளே இருக்கிற ராமர் கோயில் அந்த இது அந்த கோபுரத்தை கட்டி எத்தனை நாள் ஆச்சுங்க புதுசாக?
இப்போது பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம் இருக்கும். பட் அது எதுவும் பூஜை எதுவும் மறுபடியும் பண்ணலை.
ஒன்றும் பண்ணல.
உள்ள சாமி இது பண்ணியிருக்கிறாங்களா?
இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றுமே பிரதிஷ்டை பண்ணல. சும்மா வெறும் கோபுரம், அவ்வளோதான்.
சரி சரி. இல்லை, இது இது என்ன சபிக்கப்பட்டிருக்கா இல்லை ஏதாவது காரணம் எதனா இருக்குங்களா மேடம்?
சாப விமோசனம் இருக்குமான்னு கேட்குறீங்களா?
ஆமாம்.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
ஆஹா.
அப்படியெல்லாம் அந்த மாதிரி தெரியலைங்க.
இல்லை மர்மமான விஷயங்கள் எதனா இருக்கா? இந்த குகை அது இதை மாதிரி எதனா இருக்குங்களா இங்கேருந்து?
அதெல்லாம் இப்போ அப்படி இருந்தால் எங்களுக்கு தெரியுமில்லை. நாமளும் இத்தனை ச பூஜை பா பார்க்குறோம், எல்லாமே பார்க்குறோம்.
ம்.
அப்படி இருந்தால் நான் ஏதாவது கண்ணுக்கு தெரியும் இல்லையா?
இல்ல சாமி, நேத்து எங்களுக்கு ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்தது.
இல்லை வெளியே பேசிக்கிறாங்க.
ம்
நேத்து ஃபுல்லா கவர் பண்ணிட்டோம். ஒரு வயசானவர் வந்தாரு. அவர் எங்களுக்கு டீட்டெயில்ஸ் நிறையா சொன்னாரு. இதுக்கப்புறம் நாங்க எடுத்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோ மட்டும் கரெக்ட் ஆயிடுச்சு. பார்த்தோம். வழியில போறப்ப அந்த வீடியோ பார்த்துட்டே போனோம். வீட்ல போய் அதை டவுன்லோட் பண்ணலாம், பண்ணி அது என்னன்னு இது பண்ணலான்னு பார்க்கும்போது அந்த வீடியோ டெலீட் ஆயிடுச்சு. அந்த வீடியோ மட்டும் நீங்க பாக் பார்க்க முடியாதுன்ற மாதிரி எங்களுக்கு வந்துருச்சு.
ம்
அதனால கேட்குறோம், எதுவும் வேறு எது இருக்குதா என்ன?
இல்லைங்க, அது சித்தர் மட்டும் இருக்கார். அது வந்து பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு மட்டும்.
ம்.
நானும் அது வேணால் நிறைய பார்த்துருக்கேன்.
என்ன என்ன பார்த்துருக்கீங்க உள்ளேயா?
ஆமாம், உள்ளே அப்படியே நடந்து வருவார்.
ம்.
சித்தரா?
ஆமாம், நடந்த முடி பார்த்தீங்கன்னா கீழேருந்து எடுத்து இப்படி போட்டு இந்த முடி எடுத்து இப்படி கையில் இப்படி பிடிச்சிட்டு வருவார்.
ஆ.
ம். ம்.
அது வெள்ளை வேட்டி சிறுசாக கட்டியிருப்பார். முழங்காலுக்கு மேலே தாரா கோமணம் மாதிரி, மேலெல்லாம் எதுவும் இல்லை.
பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பார்த்துருக்குறீங்க.
பார்த்துருக்கேன், ரெண்டு மூணு ட்ரிப் பார்த்துருக்கேன். நான் நாமெல்லாம் பூஜை இது பண்ணலாம்னு எதிர்பார்த்து நிற்கிற அன்னைக்கு அது தெம்பிடுறதில்ல.
ம்.
எதாச்சும் பார்க்கும்போது வருது.
ஆமாம். அப்புறம் இதில் ஒரு அந்த பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது பத்து மணிக்கு மேலே முன்னால் கரடு கம்பம் இருக்குங்களே, அதில் வந்து அந்த பாம்பு ஒரு திருநீர் விட்ட மாதிரி இப்படி மூணு சுற்றி சுற்றி இப்படி இருக்கும்.
ம் ம்.
அது வேணால் அடிக்கடி நிறைய பார்த்துருக்கோம். இப்போ அதையுமே காணும். இந்த கட்டட வேலை செஞ்சதுலேருந்து அதையுமே சரியாக காணோம். எல்லாம் சுத்தம் பண்ணி இது பண்ணுறதுனால காணோம். இல்லைன்னா அடிக்கடி பார்ப்போம். இல்லைன்னா அது
துளசி மாடத்துல எதுக்கு சாமி கயிறு போட்டு கட்டியிருக்கிறாங்க?
ம்
துளசி மாடத்துல எதுக்கு கயிறு போட்டு கட்டியிருக்கிறாங்க?
அது இப்போ வந்தவங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் பண்ண பண்ணுறது தானுங்க.
ஆ.
ம்.
அது நிறைய பேர் பண்ணுறாங்க.
இல்ல, துளசி மாடத்துல அந்த மாதிரி கயிறு கட்டக்கூடாது.
நாங்களும் கட்டக்கூடாது.
ஆ, அதுதான் ஏன் கட்டி வச்சிருக்கிறாங்க?
அதனால் நாங்களும் சொல்லி பார்த்தா இல்லை எங்களுக்கு அது ஒரு வேண்டுதல் அது இருக்குது பரிகாரம். சரி மக்களுக்கு எப்படியோ என்ன பண்ணிட்டு போகிறாங்க, நாமே இடைஞ்சல் பண்ணாதீங்கன்னு விட்டோம். எப்படியோ எனக்கு ஒரு ஆசைங்க, இதை ஒரு நம்ம ஆத்மா மறையறக்குள்ளே இதை பார்க்கணுக்கா. ஐயா இது கட்டுறதுக்கு எந்த முயற்சியுமே எடுக்க மாட்டேங்கிறீங்களா அப்படின்னு. இல்லைங்க, அது நம்ம பண்ண முடியாது, கவர்மெண்ட்டினுடைய இது.
ம்.
அதனால் அவங்களும் நிறைய முயற்சி எடுக்கிறாங்க, நின்று போகுது அப்படின்னு.
ம்.
அப்புறம் அவங்களும் நிறைய முயற்சி எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு அவங்களும் சுற்றி எல்லாம் ஃபோட்டோ எடுத்து பேப்பர்லெல்லாம் போட்டாங்க. இப்படி இருக்குது, இதை யாரும் கவனிக்க மாட்டேங்கிறீங்க.
ஏன்னா இது வரைக்கும் கவர்மெண்ட் வந்து எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்க எடுக்கலை.
இல்லை, ஆனால் நிறைய அதிகாரிகள் வந்துட்டு போகிறாங்க.
இல்லை, இப்போ இந்த எலெக்ஷன் வர டைமில் இந்த கோயிலை பற்றியெல்லாம் எதனா பேசியிருக்கிறீங்களா இல்லை ஏதாவது?
அதுதான் நிறைய பேசியிருக்குதுங்க. நிறைய இப்படி வாட்ஸ்அப்லலாம் போட்டால் பூராமே அதனால் இடியாததுக்கு முதல்ல இருந்த இது எல்லாமே போட்டுட்ருக்கணும்.
ம்.
எல்லாமே சிறப்பாக போடணுது. இப்போ கூட தற்சமயத்துலேங்க ஒரு சின்ன விசேஷ மாதம் பண்ணி கூட வாட்ஸ்அப்லெல்லாம் போட்டாங்க. கோமேதா பூஜையெல்லாம் பண்ணி
இப்போ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்க கோயில் கட்டியிருக்காங்க அந்த காலத்துல இருக்கிறவங்கன்னா கண்டிப்பா சுரங்கப்பாதை இந்த மாதிரி கனெக்ஷன் ஏதாவது இருக்கும், கனெக்டிவிட்டி இருந்ததுங்களா?
அதெல்லாம் இருந்தது, உண்மைதான். ஆமாம், அது வந்து அதை அந்த கோயில் ம புதுசாக கட்டியிருக்கலாமோ, அது நேர் கொஞ்சம் தூரம் வந்தோடனே ஒரு கீழே ஒரு தொட்டி மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அதில் வந்து லேசாக உள்ளே குனிஞ்சு உள்ளே இறங்குனோம்னா ஆள் வரலாம்.
ம்.
அதில் ஆள் இறங்குனோடனே மறுபடியும் இப்படி திரும்பணும்.
ம்.
திரும்பினோடனே நெட்டுக்கு நேரம் ஒரு தடம்.
ம்.
அதில் உள்ளே இறங்குனோம்னா அதான் அப்படியே தம் கட்ட முடியும். நானும் ஒரு மேலே தோன்ற மாதிரி ரெண்டு ட்ரிப் இருக்குது, போயிருக்கேன்.
அப்படியே மூடிட்டு
போய் அதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு திரும்பி வந்துட்டோம்.
எந்த கோயிலோட கனெக்ட் ஆயிருக்குன்னு தெரியல.
ம்.
எதுன்னு தெரியலம்மா.
தெரியல. ஆ.
ஆமாம், ஆனால் அது உண்மைதான், இருக்கிறதெல்லாம் உண்மைதான்.
எது அந்த கோயில் கட்டியிருக்கிறாங்களா?
இல்லை நம்ம
அந்த கோயிலுக்கு நேராகவே இருக்காது.
ஆமாம், இப்போ அந்த தலைவாசல்லேருந்து நேருங்க உள்ள அப்படியே இறங்கிக்கலாம்.
ஆ.
ஆ.
ஓ, ஓகே.
அது கடைசியிலெல்லாம் புதையல் இருக்குது, அது இருக்குது, நல்லா கடப்பாரை விட்டு தோண்டி அந்த கோபுரமே குபுனி ச இதாகிடுதுங்க.
சிமெண்ட் இல்லை ஆனால்.
அப்புறம் அதெல்லாம்
இப்போ அதனால தான் அங்கே கல்லெல்லாம் உளுந்து கிடக்குது.
பழைய சுண்ணாம்பு
ஆனால் அந்த இடத்துல தான் இருக்குது.
ஆமாங்க, அதான் உழுது. ஆமாம், அந்த இடத்துல தான் இருக்குது. அதனால் அப்புறம் நிறைய தூணுகள்லாம் கூட உடஞ்சி போச்சுங்க. அதுதான் மடப்பள்ளி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. கிருஷ்ண பரமாத்மா பாபா.
இல்லை, பார்க்க இப்போ அந்த சிதிலம் அடைஞ்சிருந்தா கூடயுமே பார்க்க நல்லா தான் இருக்குது.
ஆமாம், இதான் அந்த உள்ளே பார்த்தீங்கன்னா இடியாததுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னா மடப்பள்ளிக்கும் அந்த கர்ப்பகிரகத்துக்கும் சொர்க்கம் அந்த தென்புறத்தில் இருக்க வாசலுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு செழிப்பாக இருக்குது.
மெயின்டைன் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும்.
தூணெல்லாம் பார்த்தா ஊஞ்சல் எல்லாமே அதெல்லாம் எப்படித்தான் ஆண்டவன் அவருக்குன்னு ஒரு டைமு இந்த மக்களுக்காட்டம் ராமம் போக்குவரத்தெல்லாம் நானும் நான் சிறப்பாக பண்ணுவேன்.
ம்.
ஓகே.
அப்போ வந்து அதில் கருடாழ்வார் வந்து எப்படியும் சனிக்கிழமை வரும்.
இப்போ கருட வருங்களா?
ஆமாம், அது வந்து அப்படியே சுற்றிட்டு போகும். நம்மளுக்கு அதை பார்க்க பார்க்க புரியும். நானும் பிரதிங்கிரா தேவி கோயில் கட்டியிருக்கேன் எங்கள் புளியம்பட்டியில்.
ம்.
அதில் நிறைய பூஜைக்கு பார்ப்பேன், நிறைய சனங்க பழக்கம்.
ம்.
அதனால் பிரதிங்கிர ஹோமம் நடக்கும். ரெண்டாவது சண்டி ஹோமம் பண்ணுவேன்.
ம் ம் ம்.
வருஷத்தில் ஒரு ட்ரிப் சித்திரை மாதம் பௌர்ணமிக்கு சண்டி ஹோமம் பண்ணுவேன். மித்த நாள் அமாவாசை பௌர்ணமிக்கு வந்து பிரதிங்கிர ஹோமம் பண்ணுவோம்.
ம் ம் ம்.
அப்படி பண்ணி நிறையா கூட்டங்கள் வரும். அவங்க வீட்டிலலாம் பேசுவேன், இந்த மாதிரி இப்படி இருக்க ஒரு கோயில், ஏதாவது ஒரு முயற்சி எடுங்க அப்படின்னு. எல்லாம் பண்ணலாம் பண்ணலாம்னாங்க. அப்புறம் அப்படியே நின்று போச்சு.
இதோட அந்த ஒரு இருபது இப்போ முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உண்டான எதனா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதனா உங்ககிட்ட கிடையாது?
சாமி, இதுக்கு சேர்ந்த பூ பூமியெல்லாம் இருக்குல்ல, ஒரு கிழவக்க இருக்குதுங்க, ஒரு நாலு ஏக்கரா அஞ்சு ஏக்கராவும் இருக்குதுங்க.
ஆ ஓகே.
கோயில் சம்மந்தம்.
ஓ, இது கோயிலை சார்ந்தது.
கோயிலுக்கு சேர்ந்த நிறைய பூமி இருக்குதுங்கிறாங்க.
இப்போ அந்த பூமியெல்லாம் விவசாயம் பண்ணுற பணம் இல்லாத அதோட
இல்லை, ஒரு இங்கே இருக்கிறது சும்மா தான் கிடக்குதுங்க.
ம்.
மித்ததெல்லாம் நீ எப்படின்னு தெரியலைங்க.
ம்.
எல்லாம் அப்படியே ஆக்கிரியம் பண்ணிட்டாங்கிறாங்க.
ம் ம்.
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பண்ணிட்டான்னு சொல்கிறாங்க.
அப்போ இதை சார்ந்து எப்படியும் ஒரு நூறு ஏக்கரா நூற்றி ஐம்பது ஏக்கரா இருக்கும்.
அது அவ்வளோ வராதுங்க, ஏதாவது நாற்பது ஏக்கராக்குள் இருக்கலாம்.
நாற்பது ஐம்பது ஏக்கராக்குள்ளே இருக்கும் அந்த கோயிலை சார்ந்தது.
ஆமாம்
ஸோ இப்போதைக்கு வெறும் இருபது ஏக்கரா இந்த பக்கம் முன்னாடி மேற்கு இருக்குது.
ஆமாம் இருக்குங்க.
ஓகே.
இப்போ இது கவர்மெண்ட் முயற்சி எடுத்தால் மட்டும்தான் சரி பண்ண முடியும்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, இப்போ இது கவர்மெண்ட்டு முயற்சி எடுக்கல. இப்போ இந்த ஊர் தலைவருங்க ஊர் மக்களுங்கெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு
அப்படி ஒருத்தருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி எடுத்திருந்தால் நல்லா இருக்கும்ல சாமி.
அறநிலைத்துறையில் பண்ண
ஆ ஆளுக்கு ஒரு இருபதாயிரம் ஒரு பத்தாயிரம் போட்டிருந்தா கூட ஊர் மக்கள்லாம்.
இப்படி எடுத்திருந்தவங்க இருக்காது. சும்மா இப்போ ஒரு சிம்பிளாக இப்போ உங்கள் மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் எத்தனையும் ஹெல்ப் பண்ணுறாங்க, அதுகளவே செய்யறதுக்கு விட மாட்டேங்கிறாங்க.
ம். Okay okay. இல்லை, இப்போ நாங்களே வீடியோ எடுக்க வந்தோம். இப்போ நாங்கள் வீடியோ எடுக்க வரும்போதே வந்து யாராவது தடங்கல் பண்ணோம், ஏன் எடுக்கிறீங்க எதுக்குறீங்க, அது கூட கண்டுக்க மாட்டேன்றாங்க.
ஆமாம். ஆஹ, ஒருத்தர் கண்டுக்க மாட்டேன்.
உள்ளே தண்ணி அடிக்கிறாங்க, பாட்டிலெல்லாம் பார்த்தோம், அதுவும் கண்டுக்கிறது இல்லை.
ஐயோ, அதை பற்றி எனக்கு ரகளையாகி போலீஸ் வந்து நம்மளுக்கும் அவங்களுக்கும் ரகளையாகிங்க.
ஆ.
அப்புறம் சரி நீங்கள் கரெக்டான இது கொடுங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் அதுக்கும் கடைசியில் பேத்தியால் அந்த வாட்ஸ்அப்பில் அந்த ஃபோட்டோவை எடுத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்ப முடியும் அப்படியே வந்து பிடிச்சாங்க.
ம். ம்.
அப்பவும் அவங்க ரெண்டு ட்ரிப்பும் மிரட்டினாங்க. மறுபடியும் பழையபடி தண்ணி போடுறாங்க, வந்து உள்ள அசைவமெல்லாம் சாப்பிட்டு அந்த இலை போக்குவரத்தெல்லாம் எரிஞ்சிட்டு போகிறாங்க.
ஐயோ,
அப்புறம் நாம் மறுநாள் கஷ்டப்பட்டு அதை எல்லாமே எடுத்து அக்டால் எரிச்சிடுறது. ஏன்னா நாலு பேர் பார்க்க வர்றவங்க அது தப்பாக நினைப்பாங்களுங்க. சீ சீட்டு கட்டு இதெல்லாம் கிடக்குமுங்க.
அது கண்டிப்பாக. ஆமாம்.
ஞாயிற்றுக்கிழமையாச்சுன்னா பார்த்தா ஒரு கும்பலே வந்து பூந்துக்கும். அதனால் இப்போ ஞாயிற்றுக்கிழமையான போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இப்போ அதில் எச்சரிக்கை சீட்டு ஒன்று ஒட்டியிருந்தாங்க, அதையும் கிழிச்சு எடுத்துட்டாங்க.
ம்.
விட்டாங்க.
விட்டுட்டாங்க.
அதுக்கு முன்னால் ஒரு சீனி ஐயர்னு சொல்லி ஒருத்தர் இருப்பாருங்க. நான் நல்லா ஒரு அவ்வளோ சைஸில் இருப்பேன்.
ம். ம்.
அவர் வருவார். வந்து பூஜை உள்ளே போய் பூஜை பண்ணிவிட்டு வெளியில் வந்து அந்த சாதம் வச்சுட்டு எங்களை கூப்பிட்டு கொடுப்பார்.
ம்.
ஒரு பழத்துக்கு நாலஞ்சு பேர்த்துக்கு சும்மா ஒரு நிமிடமே கிள்ளி கொடுப்பார். பூசையெல்லாம் சிறப்பாக பண்ணுவார்.
ம்.
ஆனால் அவர் இறந்தார், அதிலிருந்து ஒருத்தரும் பண்ணுறதுக்கு இல்லை.
இப்போ இந்த கோயில் கோயில் வந்து அந்த சாமி வந்து திருடிட்டு போனதுனால இந்த கோயிலுக்கு எதனா ஒரு சாபமோ இல்லை எதனா எதனா இருக்கலாம் இல்லைங்களா?
இருக்கலாம் இருக்கலாம். அது ஒரு வேளை அந்த சாமி ஆத்மாவையே கட்டி போட்டு கூட அந்த ச சிலையை எடுத்துருக்கலாம் இல்லையா?
எடுத்திருக்கலாம்.
ம்,
ஸோ அதனாலவே அந்த சாமி எதனா அந்த சாபம் முகபம் இந்த இந்த ஊருக்கு எதனா ஒரு தவறான இதை பண்ணியிருக்கலாம் இல்லைங்களா?
இருக்கலாம் இருக்கலாம்,
பட் அவங்க திருடி இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான பூஜைகள்லாம் செய்து தான் அவங்க அதை பண்ணியிருப்பாங்க அந்த தவறை.
பண்ணியிருப்பாங்க. வேறு சும்மா எடுக்க முடியாது எங்களுக்கு.
இல்லை, ஊர் செழிப்பாக தான் இருக்குதுங்களா? ம்.
ஊரெல்லாம் செழிப்பில்லை,
செழிப்பு இல்லை.
சும்மா வேணால் பேசிக்கலாம்.
ம்.
எல்லாம் வெளியூர்காரர் தான் இருக்காங்க. உள்ளூருக்குள்ள இருக்கிற ஆளுங்க எல்லாம் திருப்பூர், கோயம்புத்தூர் இப்படி போயிட்டாங்கெல்லாம்.
இங்கே இருக்கவங்க யாருமே இல்லை.
வெறும் இந்த பெல்ட் மட்டும் கொஞ்சம் அவ்வளோ நீங்கள் சொல்லிக்கிற மாதிரி செழிப்பாக இல்லை.
செழிப்பாட்டி
பட்
பார்த்தீங்கன்னா எல்லாருமே விற்றுட்டு போயிட்டாங்க முக்கால்வாசி.
ஆ
ஒரு க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சி குடும்பம் வேணால் இருக்குங்க. அவ்வளோ
பட் அது யாருக்கும் தெரியாது இந்த கோயில்னால தான் ஒரு வேளை இருக்கலாம் அப்படின்றதும் தாட் யாருக்கும் கிடையாது. அது மேலே கவனமும் போகல.
கவனம் இல்லை. ஆனால் இதனுடைய சிறப்பெல்லாம் நல்ல முறையாக வர்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா நான் சிறுசாக இருக்கிற போதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஓகே.
அந்த மதிலுக்கு மேலெல்லாம் நாங்கள் ஏறிட்டு விளையாடுவோம்.
ம்
அப்படி ரவுண்டு வரும்.
ம்.
இந்த இது கட்டியிருக்காங்க.
கோயில் மேலேயா? கோயில் மேலே.
ஆமாம், அதில் தொட்டு விளையாட்டு இதெல்லாம் விளையாடுவோம். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும். ஆனால் பூரா மலன்னு தான் கிடக்கும். நெகு நெகு நெகுன்னு.
ஓகே. சார்ந்த மலை தான் இருந்ததா?
ஆமாம், மண் மணல் மணல்.
மணல். ஓகே. இது என்ன, இது ஆறாக இருந்ததா இந்த சரௌண்டிங்கு?
அந்த அந்த ஆறாம் திரு அது இந்த வாய் ஆற்றவே வந்து நல்லா இருங்களாம் பேர்.
நல்லாறு. ஆ, எங்கே அந்த annur போகிற ரோட்டில் வருது இல்லைங்களா அந்த ஆறு?
இது ஆமாம், இது எங்கேயும் இதிலிருந்து வருதுங்களா, மலையடிவாரத்துலேருந்து, மேட்டுப்பாளையத்துலேருந்து.
ஆ. ம் ம்.
அதனால் பேரே நல்லா எப்பவுமே தண்ணி வந்து ஐயர்களே தண்ணி வார்த்துட்டு பிராமணர் பூரா வந்து சாமி கும்பிடுவாங்களாம்.
இப்போ
அதனால தான் தெப்பக்கிணறு வந்து அங்கே ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது.
தெப்பக்குளம்.
ஆமாம், அது அங்கே தண்ணி வார்த்துட்டு தான் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்களாம்.
ம்.
இது அக்ரகாரமாக இருந்திருக்குன்னு வைங்களேன். அப்போ
இப்போ யாருமே இங்கே அகரகாரத்தை சார்ந்தவங்க யாருமே கிடையாது இங்கே.
ஒருத்தருமே இல்லைங்க சாமி, எல்லாம் வெளியூர்காரர் தான் இருக்காங்க. இதுக்கு சேர்ந்த பிராமணர் எல்லாருமே இல்லை.
ம் ம்.
அப்போ நீங்கள்
ஆனால் பேர் பூரா அவங்க பேர் தான் இருக்குது. நாமளும் படித்தது தான்.
நீங்கள் படித்து இது இது பண்ண.
ஆமாம், நான் வந்து சுந்தரமூர்த்தி ஐயர்கிட்ட வேலைக்கு இருக்கிற போது அவர்கிட்ட படித்தேன். அப்புறம் மடப்பள்ளியில் பேரூர் ஆதீனம், குணம்பட்டி ஆதீனம் இதெல்லாம் கூட போய் அப்படியே பழகுனதுனால அப்படியே பழகி இதானோம்.
சரி சரி
நான் அதுக்குன்னு தனியாக இதாகலைங்க.
சரிங்க.
ஆஞ்சநேயர் இந்த இது இருக்கிறது.
ஆ.
இது வந்து சென்ட்ரல் இருக்கிறது பிரம்மமோட்சம்னு சொல்லுவாங்க.
ம்.
இவர் வந்து கருடாழ்வாருக்கு கொடுத்தார்.
ம். ராமன் லக்ஷ்மண்.
ஆமாம், பிண்டமுங்க.
ம்.
நல்ல அமைப்பெல்லாங்க. ஏனுங்க சீதேவி பூதேவிங்க.
இது கிருஷ்ணன்.
ஆமாம், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதுலைங்க.
இது ராமர்.
ஆமாம், இது ஆஞ்சநேயருங்க. இது பெருமாள் மோட்சத்துக்கு உண்டானதுங்க திறக்கிறது. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதையும் அந்த காலத்தில் பண்ணியிருக்காங்க வேறு.
இதுவும் ராமர்.
ஆனால் இவ்வளோ வயிற்று இருக்குங்க சார். ம், கருடாழ்வார் இவ்வளோ வயிற்று. ஆனால் இதோட
இது ஃபுல்லாக கருடால் தான் இருந்ததா?
ஆமாங்க, இந்த லெவல் போட்டு போட்டாங்க பசங்கள்லாம் விரும்பி அப்புறம் வேண்டாம்னு சொல்லி நானே கொண்டு போய் மாற்றி
எந்த கருவறையிலையுமே சாமியே கிடையாது.
இல்லைம்மா, எல்லாத்தையும்
எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எடுத்து வேற கோயில்லையாவது வச்சாங்களா?
ஒன்று எங்கே பண்ணாங்கன்னு தெரியலங்க. இதான் நைட்டு வந்து இந்த மதுரை இருந்தது, கீழே விழுந்து திடீர்னு சத்தம் கேட்குது. அப்புறம் நாங்கள் அதை எடுத்துக்கல. அப்புறம் பார்த்தா சிலைகளை காணும். மறுநாள் காலையில் பார்த்தா மரத்துக்கு முன்னே தலைகளை குட்டி சரணம் போடுற மாதிரி இதை மேலே வச்சு தான் மல்லாக்கு படுத்திருக்கிற மாதிரி. ம். அவ்வளோ ஒரு அருமையாக பண்ண வச்சாங்க. இதெல்லாம் நான் பண்ணினது விளையாட்டுத்தனமாக வருதுல ரெண்டு க மீனுக்கு யுத்தம். இதை பற்றி ஒரு கதையை எழுதியிருப்பாங்க புக்கில் இருக்கவங்க.
ம் ம்.
நல்லா சிறப்பாக பண்ணியிருப்பாங்க.
விஷயங்கள்லாம் பார்க்கவே இல்லை.
பிரசனமாக பண்ணியிருந்தாங்க. எல்லாம் உடச்சி போட்டாங்க சுற்றியில் கொட்டி கொட்டி.
ம் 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 ம்.
இது அப்படியே பார்த்தீங்கன்னா நிலம் அப்படியே போகிற மாதிரி தெரியும் தூரந்து பார்த்தா.
சூரிய கிரகணம்.
ஆமாம், இதெல்லாம் அந்த காலத்தில் ஒன்று வேறு ஒன்றுமே இல்லாத அப்படியே அடுக்கியிருக்கிறாங்க.
முதல்ல.
ஆமாம், அவ்வளோ சிறப்பாக இருக்கும். இதுக்குள்ளே வந்து நம்ம விளையாடிட்டு இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
தூண் பாருங்க எப்படி அமைச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து கட்டாகி போச்சு. இந்த இடத்துல தான் சுரங்கம் இருக்குங்க.
இதுதான் இதுதான் சுரங்கம்.
ஆமாம், இதில் வந்து இப்படி போய் இப்படி திரும்பி மறுபடியும் இப்படி போகும்.
ம்.
அமலாவதிம்பாங்க.
அப்போ.
இதை எல்லா கோயிலையும் வைக்க மாட்டாங்க.
அதான் இதே மாதிரி கோபுரமாக இருந்தது, அப்படியே மூடிடுது. அப்படியே மூடி குமிஞ்சு போச்சு.
ம். சிமெண்ட் இல்லை ஆனால்.
ஆஹ, பூரா காரைங்க, பழைய சுண்ணாம்புக்கல்.
ம் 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 ம்.